அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, 81 நாட்களாக நடந்து கொண்டிருக்கின்ற இந்த யுத்தத்தை ஹமாஸுக்கும் அல்லது இஸ்லாமிய போராளி குழுக்களுக்கும் இஸ்ரேல், அமெரிக்கா, யூரோப்பியன் யூனியன் இவற்றிற்கும் நடக்கின்ற போரை, நடந்து கொண்டிருக்கும் ஒரு போரை மீளாய்வுக்கு உட்படுத்துவது நல்லது என கருதுகிறோம். இதில் ஹமாஸ் சாதித்தது என்ன என்பது நிச்சயமாக நாம் நம்மளுடைய ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய விஷயம் என கருதுகிறேன். ஹமாஸ் எதிர்நோக்கிய அந்த எதிரி, இஸ்ரேல் என்ற எதிரி, ஒரு வளர்ந்த பொருளாதாரத்தை கொண்டது, ஒரு மிக விசாலமான உலக அங்காடியை கொண்டது. அதனுடைய ஆயுதங்களுக்கும் இதர இராணுவ தளவாடங்களுக்கும், இராணுவ தளவாடங்கள் அதனுடைய முக்கிய உற்பத்தியில் ஒரு பகுதி என்று சொன்னால் அது மிக ஆகாது. அதே போல் டெக்னாலஜி என்று சொல்லக்கூடிய நுண்மா நுழைபுலத்தை நாங்கள் தான் கண்டுபிடிப்போம், எங்களிடம்தான் புது புது விதமான கருவிகள் வரும், அதை வைத்துக்கொண்டு வானத்தை எட்டி பிடிப்போம், சந்திரனை சூரியனை எட்டி பிடிப்போம் என்ற ஒரு பெரிய படோடபத்தை காட்டி கொண்டிருந்தார்கள். இது அவர்களுடைய ஒரு பலம் என்று நேற்று வரைக்கும் நினைத்து கொள்ளப்பட்டது. அடுத்தது, உலகத்தின் மிகவும் வளர்ந்த அல்லது advanced offensive and defensive weapons, எதிரிகளை தாக்குகின்ற, எதிரிகளிடமிருந்து வருகின்ற தாக்குதலை தடுக்கின்ற ஆயுதங்களெல்லாம் உள்ள ஒரே நாடு இஸ்ரேல். மற்ற நாடுகளெல்லாம் தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இஸ்ரேலிடம் இவற்றை என்ன விலை தந்தும் வாங்க வேண்டும் என்றொரு பலத்தை அது பெற்றிருந்தது. ஆனால் இவையெல்லாம் இப்பொழுது ஒன்றுமில்லை என்று ஆகியிருக்கிறது. அதனுடைய பொருளாதாரம் நெருக்கடிக்கு உள்ளாகி இருக்கிறது. அமெரிக்காவினுடைய டாலர்கள் இல்லை என்றால் அது வாழ முடியாது என்று இருக்கிறது என்ற நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். இதனுடைய அவர்களுடைய அயன்டோம் உட்பட பல ஆயுதங்களை, பாதுகாப்பு ஆயுதங்களை இனி உலக அரங்கில் அவர்கள் விற்க முடியாது. ஏனென்று சொன்னால் சாதாரண தாழ்ந்து பறக்கின்ற மிசில்களுக்கே அவர்களிடத்தில் பதிலில்லை என்பது தெளிவாக்கப்பட்டு விட்டது. முடிந்தால் அயன்டோம் திருப்பி இஸ்ரேலையே தாக்கும் என்ற நிலையையும் வெளிச்சம் போட்டு காட்டிவிட்டார்கள். அதை இயக்குகின்ற, அதை மால் ஃபங்க்ஷன் செய்யக்கூடிய, அதாவது வேலை செய்யாமல் ஆக்கக்கூடிய அந்த டெக்னிக்களை நாங்கள் வளர்க்க முடியும் என்று காட்டிவிட்டார்கள். இப்போ டெக்னாலஜிலையும் அவங்க தான் உயர்ந்து நிற்கிறார்கள். யார்? போராளிகள் குழுக்கள். இதை அவர்கள் நெருக்கடியான ஒரு சூழ்நிலையிலிருந்து வாழ்ந்து கொண்டே அதை காட்ட முடியும், நிலத்துக்கு கீழே வாழ்ந்து கொண்டே தங்களை பலப்படுத்தி கொள்ள முடியும் என்று காட்டியிருக்கிறார்கள். 6 முறை அங்கே சென்ற இஸ்ரேல் 6வது முறையும் எதையும் சாதிக்க முடியவில்லை என்பது கண்கூடு. அடுத்து ஹமாஸினுடைய சாதனை என்று நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அது எந்த லட்சியங்களுக்காக அக்டோபர் 7 உருவாக்கியதோ அதில் எதை எதெல்லாம் அது அடைந்திருக்கிறது என்பதை நாம் எட்டி பார்க்க வேண்டும். அது ஜுடைசேஷன் ஆஃப் அல் அக்ஸா பள்ளிவாசல், அல் அக்ஸா மஸ்ஜிதை, முஸ்லீம்களின் முதல் கிபிலாவை, இன்னும் அவர்களுக்கு புனிதமான 3 இடங்களில் ஒரு இடமாக திகழ்கின்ற பைத்துல் முகதஸ், அல் அக்ஸா, இவற்றை யூதமயமாக்குதலும் வரலாற்றை திரிக்கின்றதையும் அவர்கள் திடீரென செய்ததால் தான் திடீர் தாக்குதலை நாங்கள் நடத்தினோம் என்று சொன்னார்கள். இப்பொழுது அதை முழுமையாக அவர்கள் தடுத்து விட்டார்கள். இதில் வெறுமனே நாம் ஹமாஸையோ அந்த போராளி குழுக்களையோ பாராட்டி புண்ணியமில்லை. இதில் அங்கே வாழ்கின்ற ஈஸ்ட் ஜெருசலம் என்று சொல்லக்கூடிய கிழக்கு மேற்கு ஜெருசலத்தில் வாழ்கின்ற அந்த மக்கள் நித்தமும் ஒரு பெரிய விலையை தந்து பள்ளிவாசலுக்குள்ளால் புகுந்து தொழுகையை நடத்தி, இன்னும் சொன்னால் தொழுகையை நிலைநாட்டி அவர்கள் அதை காப்பாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு அவர்களிடையிலே நிலவுகின்ற ரெசிஸ்டன்ஸ் மனநிலை, எதிர்க்க வேண்டும், எதிர்த்து போராட வேண்டும் என்ற மனநிலை, என்ன விலை தந்தும் அதை விட்டுவிடக்கூடாது என்று அவர்கள் எடுக்கின்ற அந்த முடிவு, இவையெல்லாம் இன்று இந்த போராளிகள் குழுக்களை உலக அரங்கில் முஸ்லிம்களுடைய மிகப்பெரிய பிரச்சனை ஆகிய அல் அக்ஸா பள்ளிவாசலை காப்பாற்றுகின்ற பொறுப்பை ஏற்றுக்கொண்டவர்கள் என்ற கண்ணியத்தை பெற்றிருக்கிறார்கள். இரண்டாவது லட்சியம் ரிலீஸ் ஆஃப் பிரிஸ்னர்ஸ். இஸ்ரேலுடைய பல்வேறு சிறைச்சாலைகளிலும் சித்திரவதைகளுக்கும் கொடுமைகளுக்கு ஆளாகி இறந்து கொண்டும் மடிந்து கொண்டும் நொந்தும் வெந்தும் இருக்கின்ற அந்த சகோதரர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற அந்த மிகப்பெரிய எண்ணம். அதில் அவர்கள் வெற்றி பெற்றார்களா என்றால் அதை நாம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு பகுதியைத்தான் அவர்கள் மீட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தொடங்கும்போது 5600 கைதிகள் இருந்தார்கள். இப்பொழுது 10,000க்கு மேற்பட்ட கைதிகள் இருக்கிறார்கள். கண்ணை பொத்தி கொண்டு நேற்று முந்தா நாளும் இந்த 80 நாளும் பல அப்பாவிகளை கைது செய்திருக்கிறார்கள், மாணவர்களை கைது செய்திருக்கிறார்கள், பெண்களை குழந்தைகளை கைது செய்திருக்கிறார்கள். ஆக அதில் அவர்கள் பூரண வெற்றிக்கு பின்னே அவர் அந்த சிறைவாசிகளை மீட்க முடியும் என்றே படுகிறது. அடுத்து தங்களுக்கென ஒரு முழு சுதந்திரமும் உள்ள ஒரு மாநில வேண்டும் அல்லது ஒரு நிலப்பரப்பு வேண்டும் என்ற அவர்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கையை அவர்கள் வென்றிருக்கிறார்கள் என்று நாம் சொல்ல முடியாட்டாலும் அந்த கோரிக்கையை தாண்டி அதைவிட விசாலமான ஒரு கோரிக்கையை இன்று உலக நாடுகள் வைக்கின்றன. ஒரே பாலஸ்தீனம், அதில் எல்லோருக்கும் சம உரிமை என்ற பேச்சு எழுந்துவிட்டது. ஸ்பெயின் போன்ற நாடுகள் பாலஸ்தீனத்துக்கு ஒரு தனி நாடும் அதற்கு ராமல்லா தலைநகரும் என்று அறிவிக்கவே செய்துவிட்டார்கள். அந்த அளவுக்கு அந்த பிரச்சனையை தங்களுடைய எல்லா உரிமையும் பெற்ற அந்த ஒரு நிலப்பரப்பை பெறுவதில் அவர்கள் ஓரளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் முழுமையான வெற்றி யுத்தத்தின் முடிவில் தான் தெரியும். இனி அவர்கள் செய்திருக்கின்ற அதை சாதித்திருக்கின்ற ஒரு பெரிய வேலை என்னவென்று சொன்னால், உலக மக்களையெல்லாம் தங்கள் பக்கத்திலே அரவணைத்து கொண்டார்கள். இன்று உலகில் அவர்களுக்காக போராடாத மக்களே இல்லை. அவர்களுக்கு என்று சொல்வதை விட இன்று வரைக்கும் உயிரிழந்திருக்கிற 20,915 பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய உயிரை தந்து இரண்டு வெற்றிகளை பெற்றிருக்கிறார்கள். ஒன்று, அறிவிக்கப்பட்ட எதிரிகளாகிய இஸ்ரவேலர்களின் கைகளில் இறப்பதால் உடனே அவர்களுக்கு சொர்க்கத்தின் நுழைவுச்சீட்டு கிடைத்து சொர்க்கத்துக்குள்ளால் பிரவேசித்து விடுகிறார்கள். அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. அடுத்து இரண்டாவது மிகப்பெரிய வெற்றி என்னவென்று சொன்னால், இன்று உலகில் 800 கோடி மக்களும் அவர்களுக்கு பக்கத்தில் நிற்கிறார்கள், சில குறிப்பிட்ட அதிகார வர்க்கத்தில் இருக்கின்ற ஆட்சியாளர்களை தவிர. அவர்களுக்காக துவா செய்யாத பள்ளிவாசல்கள் இல்லை. அவர்களுக்காக போராடாத, அவர்களோடு சாலிடாரிட்டியை காட்டாத மக்கள் இல்லை. இதில் நாம் மெத்த இதோடு சொல்ல வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், யூத சகோதரர்களும் உண்மையான யூத சகோதரர்களும் கிறிஸ்தவர்களும் கூட அவர்களுக்கு பக்கத்தில் நிற்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், கிறிஸ்துமஸையும் புது வருட பிறப்பையும் கூட சோக நாட்களாக கொண்டாடி அதை குறிப்பாக நாங்கள் பாலஸ்தீன மக்களோடு நிற்கிறோம் என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு பெரிய வெற்றியை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அந்த 20,915 பேரும் தங்களுடைய உயிரை தந்ததன் மூலம் பாலஸ்தீனத்தில் நடப்பது இஸ்ரேலினுடைய கொடுமைகளும் அத்துமீறல்களும் இனப்படுகொலைகளும் தானே தவிர முஸ்லீம்களின் தீவிரவாதம் அல்ல, போராளிகளின் தீவிரவாதம் அல்ல என்பது இன்று நிலைநிறுத்தப்பட்ட உண்மையாகிவிட்டது. எந்த அளவுக்கு என்றால் ஐக்கிய நாடுகள் சபையில் வந்த எந்த தீர்மானத்திலும் அவர்களை தீவிரவாதிகள் என்று சொல்லவில்லை. அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தலைவர், இந்த உலகத்தின் ஒரு பெரிய அமைப்பின் பொதுச் செயலாளர், அவர்கள் வீணுக்காக சண்டை போடவில்லை. 56 வருடத்து மூச்சு திணறும் ஆக்கிரமிப்புக்கு எதிராகத்தான் அவர்கள் சண்டை போடுகிறார்கள் என்று அவர்களுக்கு நற்சான்றிதழ் வழங்குகின்ற இதையும் இந்த போராளிகள் குழுக்கள் ஏகப்பட்ட உயிர்களை தந்து தங்களையும் ஷஹீதாக்கி கொண்டு தங்கள் மக்களில் பெரும்பாலரையும் அல்லாவிடத்தில் அனுப்பி வெற்றிகளை குவித்திருக்கிறார்கள். அடுத்து இவர்கள் ஏதோ போனோம் வந்தோம் வெற்றி பெற்று விடுவோம் என்று இஸ்ரேல் எண்ணியது எட்டு முகாம்களில் அவர்களை எதிர்த்து போராடுகிறார்கள். டெக்னாலஜிக்கலி, அதாவது நுண்மான் நிலைபுலத்தில் இஸ்ரேலை நேற்று வரைக்கும் அவர்கள் பைத்தியக்காரனாக்கி இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் நேற்று பாதி இஸ்ரேலில் மின்சாரமே இல்லை, கலங்கி போய் என்ன நடக்குமோ என்று ஏங்கி போய் இருந்திருக்கிறார்கள். அடுத்து இந்த உலகத்தில் யூதர்கள் நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை வாழுகிறார்கள் என்று சொன்னால் அது வந்தேரிகள் அதிகமாக குடியேறிய இஸ்ரேலில் தானே தவிர உலகத்தில் வாழ்கின்ற எந்த யூதனுக்கும் அந்த பிரச்சனை இல்லை என்று யூத ரிப்பீன்களும் உண்மையாகவே வேதங்களை தெரிந்தவர்களும் சொல்லக்கூடிய அளவுக்கு இன்று அவர்கள் உலகமெங்கு நிம்மதியாக வாழுகிறார்கள் இஸ்ரேலை தவிர. இந்த ஒன்றே யூதர்களுக்கு போதுமான படிப்பனையாக இருக்கும். நிம்மதியான வாழ்க்கையை நீங்கள் நாடுவதாக இருந்தால் ஈரான் போன்ற நாடுகளுக்கு நீங்கள் இடம்பெயர்ந்து விடுவதே சிறந்ததாக இருக்குமே தவிர அங்கே இல்லை. இதற்கெல்லாம் மேலாக கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்னவென்று சொன்னால் இந்த செட்டிலர் மைண்ட் செட்டுன்னு சொல்லக்கூடிய இஸ்ரேலில் வந்து குடியேறி நாம் பெரிய பொன்னான வாழ்க்கையை வாழலாம், சொகுசான வாழ்க்கையை வாழலாம், நாம் நினைத்ததெல்லாம் செய்யலாம் என்ற எண்ணம் உலகம் யூதர்களிடமிருந்து முற்றாக அகன்றுவிட்டது. இஸ்ரேலில் இருப்பவர்கள் எப்பொழுது நாம் வெளியே ஓடலாம் என்பதை பற்றி ஆலோசித்து ஓடியும் விட்டார்கள். நீங்கள் காசாவிலிருந்து எத்தனை மக்கள் அங்கிருந்து இடம்பெயர்ந்தார்கள் என்பதையும் காசாவில் எத்தனை பேர் உயிரிழந்தார்கள் என்பதையும் மொத்த கணக்கிட்டு பார்த்தால் இஸ்ரேலை விட்டு வெளியே போனவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். ஆகவே the idea of Israel என்பது நொறுங்கிவிட்டது. இதை நான் பலமுறை சொல்லிவிட்டேன். அடுத்து இந்த செட்லர் மைண்டு இதில் இருக்கக்கூடிய இன்னொன்று மிகப்பெரிய வெற்றி என்னவென்று சொன்னால், ஜுடேயிசத்துக்கும் ஜியோனிசத்துக்கும் என்ன வேறுபாடு என்பதை இந்த உலகம் புரிந்து கொள்கின்ற அளவில் இந்த போராளிகள் குழுக்கள் இந்த போரை முன்னெடுத்து சென்றிருக்கிறார்கள். நாங்கள் பைடனே வந்து நான் சியோனிஸ்ட் தான் என்று சொல்ல வேண்டியது வந்தது, நான் ஒரு யூதனாக இல்லை என்று சொல்ல வேண்டிய ஒரு நிலை வந்தது. ஆகவே யூதர்களுக்கு ஒரு நாடு அல்ல அது, ஜியோனிஸ்டுகள் என்ற வெறியர்களின், கொலை வெறியர்களின், மனித பிணங்களை திங்கும் கழுகுகளின் நாடுக்காக தான் அவர்கள் உழைத்தார்கள் என்று. இதனிடையே இந்த சந்தடி சாக்கில் இன்னும் சொன்னால் இப்பொழுது முழுமையாக நம்மையெல்லாம் ஆக்கிரமித்து கொண்டிருக்கின்ற ஒரு பெரிய செய்தி என்னவென்று சொன்னால், முஸ்லிம் நாடுகளுக்கிடையே ஏற்பட்டிருக்கின்ற இணக்கமும் இணக்கம் பிணப்பு பிணைகள் அறுக்கப்பட்டு ஈரானும் எகிப்தும் பேசுகின்ற ஒரு நிலை, காசாவை பற்றி வருத்தப்படுகின்ற ஒரு நிலை, அதே போல் ஹவுத்தீஸும் அவர்களை ஆட்சி செய்துகின்றவர்களுக்கும் இடையே இருந்த சண்டை, சிரியாவிலே IS IL என்றெல்லாம் அமெரிக்கா குழப்பங்களை ஏற்படுத்தி வைத்திருந்ததை இப்பொழுது யார் யார் எது எது என்பது தெளிவாகி அமெரிக்காவுக்கு எதிராக அந்த மக்கள் கிளர்ந்தெழுகின்ற நிலையையும், அமெரிக்கா எந்த அளவு அரபு நாடுகளை ஆக்கிரமித்து வைத்திருந்தது என்ற நிலையும் உலக மக்களுக்கு தெரிந்திருக்கிறது. இது போராளிகளினுடைய மிகப்பெரிய சாதனை என்பேன். ஏனென்றால் இதுவரைக்கும் எல்லோரும் என்ன பேசி கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால், நாமே சரியில்லை, நம்மவர்களும் சரியில்லை என்று பேசிக்கொண்டிருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், விரக்தி மட்டுமே முஸ்லிம் உலகம் முஸ்லிம்களிடம் நிலைத்திருக்கும் என்ற நிலையை மாற்றி, நிலைத்திருந்த நிலையை மாற்றி அவர்கள் இல்லை, எல்லோருக்குமே பெரிய சைத்தான் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவும் அதற்கு துணைபலமாக நிற்கின்ற இஸ்ரேலும் தான் என்பதை தெளிவுபடுத்தி விட்டார்கள். ஆக திரும்பும் திசையெல்லாம் அவர்கள் வெற்றி பெற்றது மட்டுமல்ல, அவர்கள் இவ்வளவு நாள் அகதிகள் முகாமிலே வாழ்ந்தார்கள். இப்பொழுது இஸ்ரேலிலேயே யூதர்கள் அல்லது வந்தேரிகள் அகதிகள் முகாமில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் மேலே நமக்கு மிகவும் அதிசயமாக தெரிகிறது என்னவென்று சொன்னால், எங்கிருந்து இவர்கள் 80 நாட்களாக உணவுப் பொருட்களை பெற்று சாப்பிட்டு கொண்டு இருக்கிறார்கள். காசாவினுடைய தண்ணி, நிலத்தடி நீர் குடிப்பதற்கு யோக்கியதை உள்ள தண்ணீர் கிடையாது. எங்கே இருந்து இவர்களுக்கு உஜீவனம் எடுகிறது? அதற்கெல்லாம் மேலாக இவர்கள் எப்படி அங்கு அழைத்து செல்லப்பட்டவர்களை உயிரோடு வைத்திருக்கிறார்கள், அதுவும் நிரந்தரமாக நன்றாக வைத்திருக்கிறார்கள் என்பது ஒரு ஆச்சரியமாகவே இருக்கிறது. வந்தவர்கள் சொன்ன தகவல்களை சொல்லும்போது, அவர்களால் விடுவிக்கப்பட்டவர்கள் வந்து சொன்ன தகவல்களை நாம் கேட்டபோது அவர்கள் எந்த அளவுக்கு நிலத்துக்கு கீழே 6 அடுக்கு 7 அடுக்கு என்று ஒரு பெரிய டெக்னாலஜியை கண்டுபிடித்து உலகத்தில் இருக்கின்ற வளர்ந்துவிட்ட நாடுகள் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவில் இருந்த ஐரோப்பிய நாடுகள் வரைக்கும் இந்த அளவுக்கும் அவை எங்கே இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு எங்களால் செய்ய முடியும், எங்கள் மூளையும் தேவையான அளவுக்கு வேலை செய்யும் என்பதை எல்லோரும் காட்டியிருக்கிறார்கள். ஆக சகோதரர்களே, இந்த அரபு சாலிடாரிட்டிக்கு அடுத்தால் என்ன வருகிறது என்று சொன்னால், இஸ்ரேலுடைய இராணுவ வீரர்களே சொல்கிறார்கள், போர் நிறுத்தத்திற்கு முன்னாடியும் அவர்கள்தான் போரை கண்ட்ரோல் பண்ணாங்க, கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தார்கள். நெத்தன்யாகு அந்த சிறிய 7 நாள் போர் நிறுத்தத்தின் போதே அழைத்து செல்லப்பட்டவர்களின் குடும்பங்களை சந்திக்கும் போதே, நீங்கள் எங்களை காலை வாரிவிட்டீர்கள், நீங்கள் தந்த அழுத்தங்களால் நான் போரை நிறுத்தினேன், ஆனால் யஹ்யா சின்வர் தான் போரை ஆரம்பித்தார், அவர்தான் நடத்துகிறார், அவர்தான் நிறுத்துகிறார், அவர்தான் ஆரம்பிக்கிறார், எங்கள் கையில் எதுவும் இல்லை என்பதை இதை இப்பொழுது ஒரு இஸ்ரேலிய இராணுவ வீரரும் சொல்லி, இஸ்ரேலிய தளபதியும் சொல்லியிருக்கிறார். அவர்கள்தான் the control of the war on the war is with Hamas. ஹமாஸோடு தான் அந்த யுத்தத்தினுடைய முடிவும் இதுவும் இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். ஆக இந்த தந்த விலை நம்மை பொறுத்தவரை அதிகம், ஆனால் அவர்கள் சாதித்தது அதை விட பன்மடங்கு அதிகம். நீங்கள் வெறும் பிணக்குவியல்களை மட்டும் வைத்துக்கொண்டு கணக்குகளை பார்க்கக்கூடாது. அதை கூட ஒரு ஆய்வாளன் அழகாக சொல்லியிருந்தான். லெபனானிலே ஒரு முஜாஹித் இறந்தபோது 1,00,000 பேர் கூடி ஜனாசா தொழுகையை நடத்தி இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலில் ஒரு இராணுவ வீரன் இறந்தபோது 3 பேர் தான் அடக்க சென்றிருக்கிறார்கள். இந்த ரெண்டையும் போட்டுவிட்டு அந்த மீடியா மேன் சொல்லுகிறான், அவர்கள் கும்பலாக சென்றால் மரணித்து விடுவோமே என்று அஞ்சாமல் லட்சக்கணக்கில் குழுமே இறந்தவர்களை அடக்குகிறார்கள். அந்த அளவுக்கு அவர்கள் மரியாதையும் கண்ணியமும் கொடுக்கிறார்கள். இங்கே எங்கே நாம் ஒன்றாக சென்றால் அழித்து விடுவார்களோ என்ற அச்சத்தில் 3 பேரே நின்று ஒரு பணத்தை அடுக்குகிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆகவே மரணத்தை அவர்கள் எப்படி எடுத்துக்கொண்டார்கள் என்று இதில் நாம் மிகவும் பாராட்ட வேண்டியது, என்ன விலை தந்தும் எங்களுடைய குழந்தைகளை எங்களுக்கு முன்னால் இறந்தாலும், எங்களை காப்பாற்ற வேண்டிய ஆடவர்கள் எங்களுக்கு முன்னால் இறந்தாலும் நாங்கள் இந்த காசாவை விட்டு போக மாட்டோம் என்று பாட்டு பாடுகிற குழந்தைகளும் பெண்களும் ஆண்களும் தான் இதில் மிகவும் போற்றப்பட வேண்டியவர்கள், பாராட்டப்பட வேண்டியவர்கள். அவர்களால் தான் பாலஸ்தீனத்தில் முஸ்லீம்கள் என்ற அடையாளம் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரேல் தனக்கு இருந்த எல்லா பலத்தோடும் அமெரிக்காவின் உதவி இல்லைன்னால் ஒரு நிமிடம் கூட வாழ முடியாது என்பதை இந்த உலகத்திற்கு சொல்லியிருக்கிறார்கள். உலகில் மிகப்பெரிய இனப்படுகொலையின் தலைவன் அமெரிக்காவினுடைய ஆட்சியாளர்கள் தான். அது யாராக இருக்கட்டும், பைடனாக இருக்கட்டும், புஷ்ஷாக இருக்கட்டும், கிளின்டனாக இருக்கட்டும், அல்லது புஷ் ஒன்னாக இருக்கட்டும், அவர்கள்தான் என்பது இந்த உலக நிலையில் மாற்றப்பட்டிருக்கு. அன்பார்ந்த சகோதரர்களே, ஐக்கிய நாடுகள் சபையில் வீட்டோ பவருக்கு ஒரு முடிவு வந்தது என்று சொன்னால் அது இந்த ஹமாஸ் போராளிகளும் இந்த 20,915 சகோதர சகோதரிகளும் தந்த மிகப்பெரிய விலையின் விளைவு என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலை நெருங்கி வருகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் முடிவில் என்ன நடக்கிறது என்று. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு தகவலை தருகிறோம். இது போன்ற மீள்பார்வையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.